பேரன்பு வணக்கம். அதிகாலை அஞ்சு மணிக்குள்ளே எந்திரிச்சு பச்சை தண்ணியில் குளிச்சுட்டு உங்களோடு நீங்கள் ஒரு வாக்கிங் மிக சிறப்பாக ஆனந்தமாக அற்புதமாக இன்றைய நாளை கொண்டாடலாம். இன்றைய நாள் புதன்கிழமை, ரொம்ப சிறப்பு. பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னுவாங்க. அதனால் அந்த அற்புதமான நாளை எல்லாரும் பயன்படுத்திக்கிடுவோம். இன்றைக்கு ஒரு நாள் நமக்கு இறைவன் கொடுத்துருக்கான். நன்றியோட அற்புதமாக ஆனந்தமாக மகிழ்ச்சியாக கொண்டாட்டமாக வாழ்வோம். அழகாக அற்புதமான நிலவு தரிசனம், ரொம்ப ரொம்ப அருமையான அற்புதமான காட்சி. அந்த வியூ நல்லாயிருக்கு. அதனால தான் அந்த வியூக்கு முன்னாடியே நின்று அந்த வீடியோ பண்ணுறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் எனக்கு. பார்த்திங்கன்னா இந்த நிலவு, வானம், நட்சத்திரங்கள், சூரியன், காற்று, அருவி, மலை, கடல் எல்லாத்தையும் பார்க்கும்போது அப்படி இயற்கைக்கும் நமக்குமான ஒரு பந்தம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதற்காகவே அதிகாலை எந்திரிக்க ஆரம்பிக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். நம்ம இதுக்காகத்தான் நிறைய பயணப்படுறோம். ஒவ்வொரு மனிதனும் ஏன் ஒவ்வொரு கோடை வாசஸ்தலங்களுக்கு போகிறோம், கடலில் குளிக்க போகிறோம், அருவியில் குளிக்க போகிறோம், மழை எல்லாத்தையுமே ரசிங்க. நம்மளை சுற்றி இருக்கிற ஒன்று ஒன்றும் நமக்காக, நம்மளை உயிர்விக்கிறதுக்காக நிறைய அது வந்து நிறைய பாடுபட்டிருக்கு. சிறப்பு. இன்றைய நாளை வந்து சிறப்பாக நம்ம கொண்டாடலாம். டுவெண்ட்டி ஒன் டே சேலஞ்ச், இருபத்தி ஒரு நாள் ஒரு விஷயத்தை தொடர்ந்து பண்ணிட்டோம்னா அந்த விஷயம் நம்மளை தொற்றிக்கொள்ளும். டுவெண்ட்டி ஒன் டே சேலஞ்ச் எல்லோரும் சிறப்பாக பண்ணுறீங்க. இன்றைக்கி புதன்கிழமை ரொம்ப சிறப்பு. அதிகாலை மூணு மணிக்கெலாம் எழுந்திரிச்சு அழகாக லைட்டாக ஒரு ஆயில் பாத் எடுத்துகிட்டு ரொம்ப சிறப்பாக ஒரு பச்சை கலரில் ஒரு டிஷர்ட் போட்டு உங்களோட நான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஆள் அரவமற்ற சாலைகள், நம்ம ஜாலியாக சந்தோஷமாக நம்ம பணியை துவங்கலாம். அற்புதமாக இருக்கும். நம்ம மட்டுமே ஏகாந்தமாக இருக்க மாதிரி இருக்கும். நம்மளோட பயண இப்போ அதிகாலை உலகம் ஒன்று இருக்குது. நீங்கள்லாம் தூங்கா நகரத்துக்கு வந்தீங்கன்னா பா பார்க்கலாம். அந்த அதிகாலை உலகம் அற்புதமானது. அவங்களால தான் அந்த உலகம் இயங்கிட்டே இருக்கும். பூக்கடைக்கு பூக்கடைக்கு போகிறவங்க, காய்கறி மார்க்கெட்டில் இருக்கிறவங்க, அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளாம் என்னடான்னு தோணும். அவங்க அப்படி ஒரு உழைப்பு இருக்கும் அங்கே. அதெல்லாம் பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்கும். நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லோரும் நல்லா இருப்போம். நன்றி. வாழ்க வளமுடன். சிறப்பு.